தங்கவயலின் இன்றைய செய்தி.
Dr. Joshua M.E. Rajan, State President of Karnataka, National Organizer South India, Human Rights Foundation. மக்களே, இந்த கோலார் தங்கவயல்ல மருத்துவ வசதிகள் இல்லாத காரணத்தினால, இந்த எம்ஆர்ஐ ஸ்கேனு எதுவுமே இங்க இல்லாத காரணத்தினால அநேகர் செத்து மடிஞ்சுட்டு இருக்கிறாங்க. உலகளாவிய மருத்துவ நிபுணர்கள் இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, எல்லா நாட்டிலையும் எல்லா தேசங்கள்லயும் எம்ஆர்ஐ ஸ்கேன் அதிக அளவுல இருக்குது. பட் இந்தியாவுல மட்டும் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க தெரியல. இந்திய தேச அளவுல எம்ஆர்ஐ ஸ்கேனிங் மிஷின்ன்றது வந்து நிறைய இடத்துல இல்லை. எஸ்பெஷலி கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல கேஜிஎஃப்ல கோலார் தங்கச்சுரங்க தொழிலாளிகள் வளர்த்தெடுத்த இந்த தங்கவயல்ல ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இல்ல, எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்ல. இப்படி இருக்கிறதுனால வாலிப பையன்லாம் செத்துட்டு இருக்கிறான். இதுக்கு இங்க இருக்கிற எம்எல்ஏவும் ஆக்ஷன் எடுக்கல, எம்பி ஆக்ஷன் எடுக்கல.
ஆனா நீங்க தட்டி கேட்கறதே தப்பா இருக்கே சார்.
பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களே நம்முடைய இந்தியா வந்து மேக் இந்தியான்னு சொல்லி இருக்கிறாரு. இது மேக் இந்தியா இல்ல, மேட் இந்தியா ஆயிட்டு இருக்குது. கண்டவங்கிட்ட இருந்து வந்து ஏன்னா இம்போர்ட் பண்ணிக்கிறது எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறத தவிர இந்தியால எதுவுமே தயார் பண்ண மாட்டேன்றான்.
என்னை பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
ஆனா இந்தியால எல்லா வசதியுமே இருக்குது. பட் வர்ற கவர்மெண்ட் எல்லாம் அப்படிதான். பிஜேபி கவர்மெண்ட் அப்படிதான் இருக்குது, காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்படிதான் இருக்குது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸ்டேட்ல வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் சரியில்லை, சென்ட்ரல்ல வந்து பிஜேபி கவர்மெண்ட் சரியில்லை. புது ஒரு அரசாங்கம் வரணும், இந்தியாவை வந்து மேக் இந்தியாவை பண்ணணும். நான் ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா இருந்து நான் மேனிபெஸ்டோல சொல்லியிருக்கிறேன், பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டல வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலா பண்றேன்னு சொல்லிட்டு இதுவரையிலும் ஜனங்க எனக்கு அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. கொடுத்தாங்கன்னா அது எந்த லெவல்ல அந்த ஹாஸ்பிட்டல் நம்ம கொண்டு போகணுன்றதை வந்து நம்ம முயற்சி செய்வோம்.
பணம் இல்லாத இந்த சக்கைக்கு கோபம் வரக்கூடாது, மானம் இருக்கக்கூடாது, ரோசம் இருக்கக்கூடாது.
அது யாரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம கூட தோள் கொடுங்க. முன்னிற நாட்கள்ல வந்து நான் இதை வந்து ஒரு மீடியா பப்ளிசிட்டி பண்ணிட்டு எஸ்பெஷலி கேஜிஎஃப்ல எம்ஆர்ஐ ஸ்கேனிங் மிஷின் வந்தே வரணும். அதுக்கு எம்எல்ஏவும் எம்பியும் முயற்சி எடுக்கணும். அப்படி முயற்சி எடுக்காத பட்சத்துல நாங்க எந்த லெவல்ல போயிட்டு கர்நாடகா ஸ்டேட்ல மினிஸ்டர் கிட்ட உட்கார்ந்து பேசி என்ன பண்ணணும்ன்றத நாங்க டெல்லி வரலாம் போயிட்டு பண்ணுவோம்னு சொல்லி. ஜெய் பீம், ஜெய் பாரத்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீ சாய் வணிக வளாகம் தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.